ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஸ்ரீ லலிதா சகஸ்ர நாமத்தில் சிதக்னி குண்ட சம்பூதா என்ற நான்காவது திருநாமத்தின் பொருளை காணலாம். அறிவாகிய, அதாவது ஞானமாகிய அக்னி குண்டத்திலிருந்து தோன்றியவள் என்பது பொதுவான பொருள். தேவர்கள் இயற்றிய வேள்வி குண்டத்திலிருந்து ஸ்ரீ லலிதாம்பிகை மேலெழும்பி வந்தாள். அவ்வேள்வி வெறும் ஹோமகுண்டத்தில் செய்ததல்ல. சித் பிளஸ் அக்னி என்னும் அறிவு கனலில் இருந்தே அவள் தோன்றினாள் என்கிறது சகஸ்ரநாமம். ரகோயாகம் என்ற பெயருடைய அந்த வேள்வி தம் நம்முள் நாமே செய்வது. நம் உடலாகிய யாக குண்டத்தில் அறிவாகிய தீயில் கெட்ட எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் ஆகுதியாயிட்டு பொசுக்கினால் அங்கு தெய்வத்தின் தோற்றம் ஏற்படுகிறது. பல மகான்கள் அவ்வாறே தம்முள் கடவுளை கண்டனர். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே என்று மாணிக்க வாசகர் இறைவனை நல்லறிவு என்கிறார். அந்த நல்லறிவான அக்னி தீயவற்றை சுட்டெரிக்கிறது. தேவர்கள் தங்களை பகுதி பகுதியாக வேள்வி குண்டத்தில் இட்டனர் என்பது புராண வரலாறு. அதாவது தங்களுக்குள் இருக்கும் யான், எனது என்ற எண்ணங்கள் மற்றும் ஆணவம் முதலான மும்மலங்கள் ஆகியவற்றை அழித்து கொண்டனர் என்பது உட்கருத்து. தமிழ்நாட்டில் அம்பிகை மீனாட்சியாக வந்தபொழுதும் யாக குண்டத்திலிருந்து எழுந்தாள். அதுவும் சிதக்னி குண்டம் என்னும் அறிவு கனலே என தெளிதல் வேண்டும். அறிவுக்கனல் எல்லா வினைகளையும் சாம்பலாக்கி விடுகிறது என்று பகவத்கீதை உரைக்கிறது. அம்பிகை அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுத்த அடியவரின் உள்ள கோயிலில் ஏற்றும் விளக்கு என்று போற்றுகிறார் குமரகுருபரர். அத்தகைய சிறந்த இடத்தில் அம்பிகை தோன்றுவாள் என்பது இந்த நாமத்தின் மைய கருத்தாகும். நன்றி.